நான் அதிகமாக நாடக மேடைகளை சந்தித்த ஒரே மைசெட்னா பனங்காநத்தம் ஸ்ரீ லட்சுமி. அந்த ஓனர் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அதுக்கு
ஸ்ரீ லட்சுமி மைசட்டை இது தாண்டா, பட்டி தொட்டி வாங்குத பேர் தாண்டா. லட்சுமி மைசன் பணங்கணத்தம் சொந்த ஊரு, ஊரெல்லாம்
வாய்ப்பளித்த வரிச்சியூர் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் இளைஞர்களுக்கும் லட்சுமி எலக்ட்ரிக்கல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொட்டி வாங்குத பேர் தாண்டா. லட்சுமி மைசன் பணங்கணத்தம் சொந்த ஊரு, மதுரை ஆண்டத பாரு, அதுக்கு லட்சுமி மைசட்டை இது தாண்டா. பட்டி தொட்டி வாங்குது பேர் தாண்டா. நீங்க வாழ்க வாழ்க நூறாண்டு வாழ்க மந்த கருப்பாரோடு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Super super. நான் இப்போ பாடினது அவர் ஆயிரம் ரெண்டாயிரம் தருவாருன்னு தான் பாடினேன். ஆனால் எங்கள் அப்பு இன்னைக்கு வரிச்சூரில் பத்து பைசா. இந்த உச்சி மகா காளி இந்த மந்த கருப்பெல்லாம் வீரம் குறையாம அப்படியே அந்த மக்களை காக்குதா. நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியான், ம் கள்ளிசேரி காளிமுனி ஐயா, அந்த தெய்வமெல்லாம் இங்கே வருதா. சாமி வரணும், சாமி நிச்சயம் வரும். எக்கோ வச்சு சார் போயிங்க.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கையின் நன்னாடு, சிவகங்கையின் நன்னாடு. ஏன் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா, நீ இருக்கிற சிவகங்கை நன்னாடு. நார மறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல நாப்பத்தெட்டு மட பாஷான ஆண்ட ராமநாடு. என் நாப்பத்தெட்டு மடைய விட்டு என் பொல்லாத கருப்பையா இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதுடே. இந்த வரிச்சூர் கிராமத்துல இருக்கக்கூடிய என் மந்த கருப்பை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில எனக்கு அருளும் குறையல, இந்த மக்களை விட்டு நான் போகல என்று சொல்லி கொஞ்ச நேரம் எந்திரி.
ஆதி காலத்துல நம்ம பாட்டேன் போட்டேன்னா இந்த பகுதியில இந்த ஊர்ல எப்படி வாழ்ந்தாங்க?
குடிக்க ஊரல் இல்லே, வரிச்சியூர்ல குடிக்க ஊரல் இல்ல. பாட்டேன் போட்டேன் காலத்துல நம்மளுக்கு கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஆக்குறான், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறான். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்ல என்ன அம்மா ஆண்டு போயிரு முன்னு. மதுரை சீமையில பனிரெண்டு வருஷம் பாரா மழை இல்லை. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் வரிச்சூர்ல எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க மந்த கருப்பு சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டான். குளிக்க ஆடையில இங்க வரிச்சியூர்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயாமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலி கீரை உடுங்கி வரிச்சியூர்ல மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. இந்த சாமிக்கெல்லாம் இங்க வாழ வாங்க கூடாதுன்னு ஆதி நாளையில வரிச்சியூர்ல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த மந்தா கருப்பு சாமிக்கு இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவன் மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய. அப்ப கணத்த வார ஏத்தி காளிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தேங்காய் வளத்துக்கு வந்த கருப்புக்கு நம்ம கிழவே தேரு முட்டி வீதிக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு வரிச்சூர் நம்ம கிழவே கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி அங்க பூப்பாரம் தானேத்தி அங்க புள்ள மாடு ரெண்டு ஊட்டி ஒத்த கடை வழியினி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத முனி வந்துருச்சு, நான் அடிதினமும் மனசுல வேண்டுன பறிச்சு மந்த கருப்பன காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். வரிச்சியூரும் அந்த கருப்பை எந்த சாமிக்கு முடி கொடுக்க மாட்டாடா. மூணடி ஊத்து தண்ணி என் கடிசரி கம்மாயில வத்தல உனக்கு அறநூறு நல்ல வருஷமா என் காளி முனி ஐயா உனக்கு சீம கருவ உடமரம் தான் படுக்க அந்த உடமரம் உள்ள ஒத்த உள்ள எவனை எடுக்க முடியாது. என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சேன் என் கலிசரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் வரிச்சூரு கிராமத்துல எந்திரி வீரம் பத்தல, வரிச்சூர்ல இருக்கிற சாமிக்கு வீரம் பத்தல. என் கட்டிக்கார சாமி வர போறையா, உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியாடா. பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா, அந்த மலையாள பதினெட்டு நாடர்களையும் படிக்கட்டாக்கி இன்னைக்கு வரிச்சூர்ல ஊதி வத்தி வாட அடிக்கிறப்போ உன் செல்ல மையன் கூப்பிட்டது கேட்கலையா? உன் பதினெட்டாம் படிய விட்டு இங்க இருக்கக்கூடிய மந்த கருப்பை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. ஆயிரம் பாட்டுல சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பார்த்தாது போ. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமானுக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் பிச்சருவாடா ஓ மிச்சருவா ஓ மிச்சருவா. நீ எரிஞ்ச அம்பும் நீ அள்ளி கொடுத்த சாம்பலும் என் மந்த கருப்பு நீ வரிச்சூர்ல இருக்கிறது உண்மையானா வீரம் பத்தலடா. வரிச்சூர் மந்த கருப்புக்கு வீரம் பத்தலடா. வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் விச்சருவா உனக்கு விச்சருவா.
நல்ல புடியருவா சாமி புடியருவா வீச்சருவா சாமி வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடமா உனக்கு சல்லடமா ஓ சல்லடமா. அந்த மலையாளத்தை விட்டு உன்னை செல்லமா வளர்த்த முடியாம உன்னை அழகர் கோயில இறக்குனது உண்மையானா இந்த வரிச்சூர் கிராமத்துல உனக்கு செல்ல பேரா வந்த கருப்பு. காலுக்கு தான் சலங்க எட்டேன் கருப்பேன் சலங்க எட்டேன் எடமணியே மேமாட்டு கருப்பே மேமாட்டுடா. என் பறக்குறடா என் செங்கூதுல என் பாத மாட்டான் என் கீ நாடா கருப்பேன் கீ நாடா.
புரியருவா சாமி புரியருவா வீட்டருவா சாமி வீட்டருவா
ரத்தமடா கருப்பே ரத்தமடா ஏ உச்சமுள்ளா கருங்குட்டியா உனக்கு கருங்குட்டியா என் ஆளுயிர வச்சருவா உனக்கு அசையாத அந்த வெள்ளி புடியருவா. வாராண்டா ஓட்டி வாராண்டா என் ககரம்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
வராண்டா எங்க கருப்பு, ஐயா வர்றாண்டா என்ன கருப்பு,
அட வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு வரம் தந்தாண்டா தங்க கரும்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு, இப்ப வராண்டா எங்க கருப்பு.
என் மலையா மலையழகே மாமதுர கல்லழகே தலையாக எந்த முன்னே சீறி பாக்கிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வரம் தாராண்டா தங்க கரும்பு. அட வந்தாண்டா எங்க கரும்பு வரம் தந்தாண்டா தங்க கரும்பு.
அதுக்கு அடுத்தபடியாக சாமி துடியா இருக்கும். சாமி இருந்தா தான் வரும். ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் தான் இப்போ கட்டினாங்க. இவன் நல்லா இருக்கக்கூடாது அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு மனுஷனுக்கு மறிச்சே மறிச்சு கட்டினேன். இப்போ தெய்வத்தை மறிச்சு கட்ட கிளம்பிட்டாங்க. ஒரு ஊர் செழிப்பா இருந்து அந்த மக்கள்லாம் நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா அந்த தெய்வம்னு சொன்னா பக்கத்து ஊருக்காரன் நம்ம தெய்வத்தையே கட்டிவிடுறேன். களிச்சேரி காளிமுனியே கட்டிவிட்டாங்க. அறுநூறு வருஷம் அதுக்கு சீமக்கரு உடம்பரம் தான் படுக்க. இன்ன வரைக்கும் நாடு பூரா நம்ம பேர் வாங்கிட்டு வந்திருக்கோம். அள்ளி கொடுத்த சாம்பை வீண் போனதில்லை. அதையே கட்டிவிட்டாங்க. அதை உடச்சி எடுக்கிறதே பெரும்பாடா போச்சு. பார்த்தீங்களா, சாமிக்கு சாமியே அப்படி இருக்கு. அங்கிட்டு போப்பு போ, ஒண்ணுக்கு தள்ளி இருங்கப்பா, இங்கே வந்துடும். ஆள் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை. ஒரு டான்ஸ் என்றால் மேடையிலே இப்படித்தான் நிற்க வேண்டும், இந்த அப்படியே நிற்க வேண்டும், இப்படித்தான் மக்களை கவர்ந்து இழுக்க வேண்டும் என்று அத்தனையும் கற்ற ஒரு அன்பு சகோதரி திருச்சி எம் விஜி. திருச்சி விஜி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
காவி அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நலிப்பு என் நெஞ்சு கொழுகுதடி, கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்க
அதுக்கப்புறம் நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்க சிரிக்க வைப்பதற்காக கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமா டான்ஸ் முகத்தையே பார்த்துக்கிட்டு உள்ளே சுருண்டு எடுக்கிறான் எனது அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்பனாக நடிக்க காத்துக் கொண்டார். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது மதுரை மாவட்டமாக இருந்தாலும் மதுரை மண்ணாக இருந்தாலும் இருக்கக்கூடிய இடம் பனங்காநத்தம் ஸ்ரீ லட்சுமி லட்சுமி ஆடியோஸ். நான் அதிகமாக நாடக மேடைகளை சந்தித்த ஒரே மைசெட்னா பனங்காநத்தம் ஸ்ரீ லட்சுமி. அந்த ஓனர் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அதுக்குன்னு தனி மாத்திரை சாப்பிடுவாரா? ஏன் வர வர சந்துக்குள்ள போயிட்டாரு? என்ன தலைமறைவா செட்டு போடுறீங்களா? இடம் இல்லை, நூறாண்டு காலம் வாழ. ஏன்னா முருகனுடைய பாட்டெல்லாம் எப்படி பாடலெல்லாம் இருந்துச்சு தெரியுமா? நாடறியும் நூறு மலை நான் அறிவேன் சாமி மலை, கந்தன் ஒரு மந்திரத்தை, கந்தன் ஒரு மந்திரத்தை, கந்தன் ஒரு மந்திரத்தை சொன்ன மலை சாமி மலை முருகா. இப்போ முருகன் பாட்டாவே டப்பா முத்த ஆக்கிட்டாங்க. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் சிங்கார முருகையா, ஒரு சின்ன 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 முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் படி வேணா வேணா, ஒரு சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா. முருகன் பழனி மலையை வாடகைக்கு விட்டுட்டு போயிடுவார். இங்க நம்மளுக்கு ஆளி விட்டுருவாங்க. நினைச்சு பாட்டு பூரா அப்படி வந்துருச்சு. இன்னொரு பொம்பளை ஒருத்தி பாடுறா, யாராவது நூக்கு நீக்குற காரியா இருப்பா போல. கண்ணு கரையன்னு ஒரு முண்டை பாதி மண்டையை வளைச்சுக்கிட்டு பாடுறா. பாலுரு கோதோ பழமிரகோதோ பழனி மலை சுகையோ சுற்றின்றாளா சூத்துன்றா. ஸ்ரீ லட்சுமி மைசட்டு இதுதான்டா, பட்டி தொட்டி வாங்குது பேர் தாண்டா. லட்சுமி மைசட் பனங்காநத்தம் சொந்த ஊரு, ஊரெல்லாம் பாட்டு தான், அதுக்கு லட்சுமி மைசட்டு இது தாண்டா. பட்டி தொட்டி வாங்குது பேர் தாண்டா.
லட்சுமி மைசன் பணகணத்தம் சொந்த ஊரு மதுரை ஆட்டத்தை பாரு, அதுக்கு லட்சுமி மைசட்டு இதுதான்டா. டக்கு டக்கு பட்டி தொட்டி வாங்குது பேர் தான்டா. டக்கு டக்கு நீங்க வாழ்க வாழ்க நூறாண்டு வாழ்க. மந்த கருப்பு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Super super. நான் இப்போ பாடினது அவர் ஆயிரம் ரெண்டாயிரம் தருவாருன்னு தான் பாடினேன். ஆனால் எங்கள் அப்போ இன்னைக்கு வரிச்சூரில் பத்து பைசா வராத அளவுக்கு செஞ்சு விட்டிய. நன்றி, வணக்கம். பருப்பு வேகாதடா முருகா. நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள் கிராம பொதுமக்கள் வரிச்சியூர். இந்த நாடகத்தை யூடியூப்பில் பதிவு செய்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் இருக்கக்கூடிய காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த எங்கெங்கே தமிழர்கள் இருக்கிறீர்களோ இந்த தமிழர்களை பூரா நாடக பக்கம் திரும்பி பார்க்க வைத்தவன் என் அன்பு தம்பி காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த இறைவா MKR நாடகம் யூடியூப் சேனல் மற்றும் ஏவிஎம் லைவ் காடமங்கலம் என்பதை தம்பி முருகனுக்கு ஒரு கைதட்டி தரலாம் எல்லாருமே. நன்றி நன்றி நன்றி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் அடியன். பெரும்பாலும் பப்புன் டான்ஸை வளர்த்து பண்றதுக்கு என்ன காரணம்னா அதிக டைம் எடுத்துக்கிருவேன். ஏன்னா நான் கொஞ்சம் நேரத்தில் பூரா பேருமே தூக்க வரிசையில் இவன் வண்டியை விட்டுட்டு அடுத்த வண்டியை போய் சாட் பண்ணுவேன். தூக்க வரிசையில் எனக்கு தெரியும். உங்களை எல்லாம் போக விடாமல் சந்தோஷப்படுத்துனால தான் இவ்வளோ நேரம் நிற்கிறேன். இவர் யார்? பொண்ணு வாக்க வந்தவரா? யாரு இது என்னன்னே தெரியலையே, என்ன கொண்டு வர பதட்டமா இருக்கா இல்லையா? உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் இருக்கக்கூடிய வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கக்கூடிய கள்ளிசேரி கிராமத்திலே நான் ஒரு விவசாயி மகன் என்பது ஒரு பெருமை. உலகத்திலேயே தன் மகன் மற்றவர்கள் தூண்டுதல் பேர் பேரிலோ மற்றவர்களுக்காக ஒரு கொலையை செய்தாலும் பெத்த தாய் தன் மகனுக்காக உச்ச நீதிமன்றத்தில் கூட நீதிபதியோட காலை பிடிச்சு கூட கெஞ்சுவா, என் மகன் செய்திருக்க மாட்டான் நிரபராதி ஐயா அப்படின்னு கண்ணீரை சிந்தக்கூடிய பசியினோட அருமை பாசத்தினுடைய அருமை உலகத்திலே அறிந்தவள் தெரிந்தவள் வணங்கக்கூடிய கடவுள் பெத்த தாய். அதனாலதான் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல நொச்சிகுளம் கிராமத்திலே ஆயிரம் பேர் உறவுகள் இல்லை என்று சொல்லி வந்தாலும் என்னால் வாழ வைக்க முடியும்.
பசியின்று வந்தவர்களுக்கு என்னால் பசி அமர்த்த முடியும் என்று தன்னம்பிக்கையோடு என் தமிழனுடைய பாசத்தோடு எனக்கு அளிக்க முடியாத சக்தி என்னிடம் ஒன்று உண்டு. என்னவென்றால் இந்த நாடக கலை. MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே ராதாகிருஷ்ணன் பபுன் காமி. அட எப்படி
இவர் உங்கள் வீட்டு பிள்ளை, இவர் ஊர் அறிந்த உண்மை. MKR ராதாகிருஷ்ணன் மாமன்னன் அருமைக்குரிய சகோதரன். இவர் உங்கள் வீட்டு பிள்ளை, இவர் ஊரறிந்த உண்மை. ராதாகிருஷ்ணன் உங்கள் வீட்டு பிள்ளை, இவர் ஊரறிந்த உண்மை. சொல்லுகின்ற பார்வை பேரறிஞர் காட்டும் பாவை.
நன்றி அன்பு வாத்தியார். போயிட்டு பொம்பளை பிள்ளைங்க அந்த சூத்துவத்தி பையனை இழுத்துட்டு வானே. யாரும் போயிடாதீங்க, இப்போ வந்துருவேன், காம நேரம் தான். நல்லா இருப்போம். நீ பக்கத்தில் நின்றாத ஸ்பீக்கர் பதிலாக உன்னைய தூக்கி வச்சிருவாங்க. இந்த தண்டி சிமெண்ட் முறையாடா. வா போனே போனே போனே, கடை திறந்தா உன்னை கூப்பிட்டுருனே. போ.
ஒரு மலை கோமண துணையோடு பழனி மலை போன சாமி, படைத்த பிரம்மனையே உன் படைப்பில் பிழை இருக்குது என்று சொல்லி படைப்பை தன் கையில் எடுத்து படைத்த பிரம்மனையே மண்டையில் மண்டனு கொட்டி சிறையில் அடைத்த முருகன் சாமி சாமி. தள்ளாத வயதினிலே அவை கிழவியிடம் சுட்டவள வேணுமா உனக்கு சுடாத பல வேண்டுமா என்று சொல்லி விவாதம் நடத்திய சுப்பிரமணி சாமி. பழனி மலைய விட்டோம் அப்பா,
பழனி மலைய விட்டு வாப்பா,
முருகா பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாவங்களை நீக்கி விட்டோம் பாப்பா முருகப்பா, பங்குமான குதிச்சு தானே ஆடுப்பா.
இந்த முடியப்பா பழனி மலைய விட்டு வாப்பா அப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க,
எங்க தோறுதாங்க
முந்தி நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயில கூட உலகம் அப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாராத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, உடனே வாப்பா. ஆளு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா.
போட்டு வாங்கிறாங்கப்பா.
எத்து வந்து டீ கொண்டு போறானப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பாராத நாட்டை கொஞ்சம் திருத்தமா முருகப்பா. வேக்காடு தாங்க முள்ள உள்ள ஓரேப்பா. நான் உள்ள போயிட்டு பத்து நிமிஷம் வரேப்பா. எல்லாருமே ஒண்ணுக்கு வந்திருந்தா உட்காந்துருங்கப்பா.
முத்துக்கு முத்தாக எங்களின் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. தாய்ப்பாசம், பிள்ளை பாசம், சகோதர பாசங்கள் தம்பியுடையான் படைக்கு அஞ்சான். ஏனென்றால் அருமைக்குரிய அப்பா வரிச்சூர் பழனியப்பன் அவரை நிறைய வாசிச்சிருக்கேன். அவர் ஐயா வாத்தியார் அவர்கள். ஆமா, மகனே மகனே அப்படின்ட்டு இன்னைக்கு ஒரு அப்படி ஒரு பாராட்டுகள் அந்த மேடையிலேயே அவங்க பிறந்த ஊர்லேயே வந்து வாசிக்கிறதுக்கு எனக்கு ஒரு பெரும் பாக்கியம். ஆமா, அதுபோல முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தானாட்டு கேட்ட தம்பி ஓர் வாட்டு அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தானாட்டு கேட்ட தம்பி ஓர் வாட்டு அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதினிலே வாழுகிறேன் அவனை என்னை முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமே.
என வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லம் என வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவதில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாடுகால் மண்டபம் போல் நாம சேர்ந்த சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாடுகால் மண்டபம் போல் நாம சேர்ந்த சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னா. வரிச்சியூர் பால ஓ வரிச்சியூர் பாலபுர ரேடியோ சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று அன்பு அளிக்கிறார்கள். அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம். வாமா, வணக்கம், வணக்கம், வாங்க.